மறைந்த பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதுக்கு கலை, இலக்கியம், அறிவியல், பொது சேவை துறைகளில் பணியாற்றுவோர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அந்த வகையில் குடியரசு தினத்தை முன்னிட்டு பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருதுக்கான அறிவிப்பை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ளார். சமதர்ம சமுதாயம் காண விரும்பிய மக்கள் தலைவர் என்று போற்றப்படும் மறைந்த கர்பூரி தாக்கூருக்கு அவரது நூறாவது பிறந்த நாளில் இந்த விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரின் சமஸ்திபூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி பிறந்த கர்பூரி தாக்கூர் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று இருபத்தி ஆறு மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்தார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது எழுபத்து ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பது வரை இரண்டு முறை பீகார் முதலமைச்சராக பதவி வகித்தவர். அவரது ஆட்சியில் பீகாரில் முழு மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்காக பாடுபட்ட அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். மக்கள் தலைவர் என்று போற்றப்பட்ட கர்பூரி தாக்கூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி காலமானார். இனி தொடர்வது விரைவுச் செய்திகள்.